பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தை நான்கு. ஏழைகளுக்கு நீர் அரணாய் இருக்கின்றீர், வறியவனுக்கு அவன் துன்பத்தில் உறைவிடம் நீரே. புயற் காற்றில் புகலிடமாகவும் கடும் வெப்பத்தில் குளிர் நிழலாகவும் திகழுகின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை மூன்று மணிக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உமது அன்பு முகத்தை பார்த்து ஆண்டவரே உம்மோடு முகமுகமாய் பேசுவதற்கு, உமது குரலை கேட்பதற்கு இந்த புதிய நாளை விண்ணகத்தில் இருந்து நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எங்களுடைய உள்ள கதவை தட்டி எழுப்புகின்றீர், உமது பிரசன்னத்தை உணர வைக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் தன்னுடைய தாய் தகப்பனிடம் கேட்டு வாங்குவதை போல் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து எங்களுடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஏறெடுக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்கு புகலிடமாய் இருக்கின்றீர். எங்களை சுற்றிலும் அரணாகவும் எங்களை சுற்றிலும் கோட்டையாகவும் இருந்து எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல் எங்களையும் சுற்றிலும் மலையா மலையாக இருந்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து ஆண்டவரே எங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவரை, புதுப்பிக்கும் ஆவியானவரை நீர் திடப்படுத்தி பலப்படுத்தி எப்படி ஜெபிக்க வேண்டும், எவ்வாறு மன்றாட வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. ஏழைகளுக்கு நீர் அரணாய் இருக்கின்றீர், வறியவர்களின் துன்பத்தில் உறைவிடமாக இருக்கின்றீர். ஆம் தகப்பனே, ஏழை எளிய மக்கள் உம்மை தேடி வந்து கண்ணீர் விட்டு கதறி செபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கஷ்டங்களையும் கண்ணீரையும் கண்டு அவருடைய வாழ்க்கையிலே நீர் பெரிய காரியங்களை செய்கின்றீர். நீரே அவர்களுக்கு அரணாகவும் கோட்டையாகவும் இருக்கின்றீர். வறியவர்கள் உம்மை தேடி வந்து உமது திரு கோயிலை பார்த்து, ஆண்டவரே என்னை மன்னியும், ஆண்டவரே என்னை ரட்சியும், ஆண்டவரே என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி கூக்குரல் இடக்கூடிய நேரத்திலே அவர்களை நீர் நற்கருணை பேழையிலிருந்து உற்று கவனித்து அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து வறியவர்களுடைய துன்பத்தை அகற்றி அவர்களுடைய நடுவிலே உம்முடைய உறைவிடத்தை நிறைவேற்றுவதற்காகவும் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, தாங்க முடியாத இந்த கால சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். பூமியில் எவ்வளவோ மாற்றங்கள் இருக்கின்றன.
இயற்கையிலே மாற்றங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தும் மனிதர்கள் செய்த அனைத்து தீங்கு என்பதை அறிந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, இயற்கைக்கு தீங்கு செய்யக்கூடிய மனிதர்களை மன்னித்து ஆண்டவரே இயற்கையோடு நீர் ஒன்றித்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை கஷ்டப்படுத்தாதபடி வேதனைப்படுத்தாதபடி நடக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் தன் நான் பாவி என்று உணர்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் தேடி வந்து உமது திரு சமூகத்தில் நின்று கண்ணீரோடு செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுடைய முகங்களில் இருந்து கண்ணீரை துடைத்திடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவத்தினால் வந்த கண்ணீர் உண்டு, காயங்களினால் வந்த கண்ணீர் உண்டு, வேதனைகளினால் வந்த கண்ணீர் உண்டு, மற்றவர்கள் காயப்படுத்தக்கூடிய வேளையிலே வரக்கூடிய கண்ணீர்கள் உண்டு. இந்த கண்ணீர் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏனென்றால் எந்த மனிதருடைய கண்ணீரையும் கண்டு ஒரு நாளும் நீர் சும்மா இருப்பது இல்லை. அவர்களை தேடி வந்து அவர்களை ஆசீர்வதிக்காமல் நீர் கடந்து போவதும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து இருக்கிறோம் அப்பா. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். பாவமன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்தவரே, இந்த நாளிலும் கூட இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை வான தூதர்களின் வழியாக கற்றுக் கொடுப்பீராக. எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதி விடாதபடி அவர்கள் எங்களை தாங்கிக் கொள்வார்கள் ஆக. ஆண்டவரே, உமது தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. உம்முடைய தூதர்கள் எங்களை சூழ்ந்திருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் தவற மாட்டோம். தூதர்கள் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து தாங்கிக் கொள்வார்கள். சாத்தானுடைய தூண்டுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன், சாத்தானுடைய செயல்முறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்தை கெடுக்க வேண்டும், குடும்பத்தை அழிக்க வேண்டும், எல்லா மனிதருடைய ஆத்மாவையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய சாத்தானுடைய தீ செயல்கள் அனைத்துமே இந்த நாளில் அபத்தமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் மந்திர தந்திரங்களில் ஈடுபட்டு மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்து, மற்றவருடைய குடியை கெடுத்து, மற்றவர்களை ஏளனப்படுத்தி காயப்படுத்தி குடும்பங்களை அழித்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, உமது வார்த்தை சொல்லுகின்றதே, நீர் அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப தண்டிப்பீர் என்பதை இவர்கள் அறிந்து கொண்டு யாரும் யாருக்கும் தீமை செய்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கவும், என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்கவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவருடைய கிருபையினால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தங்கி இருக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து என் ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பங்களுக்கு அருள் கூற மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பங்களை காண மாட்டாராம், என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தர மாட்டாராம், என் ஆண்டவர் என்னோடு உறவாட மாட்டாராம், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் அனைத்து விண்ணப்பங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அனைத்து சில் அனைத்து ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் இந்த நாளிலே கண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிலுவைகளை அப்புறப்படுத்தி, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரை துடைத்து, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எடுத்து மாற்றி, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களையும் வேதனைகளையும் எடுத்து மாற்றி, உமது பிரசன்னத்தினால் மூடி உமது இரத்த கோட்டைக்குள் மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் உலகை ஆளும் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாட்டிலும் குறிப்பிட்ட தலைவர்கள் உண்டு. ஆண்டவரே, அவர்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் உமக்கு பணிந்து நடக்கவும் உமக்கு பயந்து நடக்கவும் நல்ல சட்டத்திட்டங்களை மக்களுக்கு பயனுள்ளதாக கொண்டு வந்து ஒவ்வொரு மக்களும் அதன் வழியாக ஆசீர்வாதம் பெறக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட உமது கிருபையும் இரக்கமும் பிள்ளைகளை சூழ்ந்து இருக்கவும் இடை விடாமல் ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறவும் எல்லா அரசாங்கங்களும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அரசாங்கமாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே பல வகையா கொடுமையான நோய்களினால் தாக்கப்பட்டு, குறிப்பாக சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு, மூட்டு வலியினால் பாதிக்கப்பட்டு, ஆண்டவரே சுய நினைவு இழந்து போய் மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவருடைய வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு இவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து இவர்களை தொட்டு குணமாக்கி குடும்பத்தோடு இணைத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உன்னதரின் பாதுகாப்புக்குள் கடந்து வந்திருக்கக்கூடிய நாங்கள் உமது நிழலிலே தங்கி இருந்து உம்மை போற்றி புகழக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. பாவத்தில் விழுந்து விடாதபடி, தீமைக்கு துணை போய்விடாதபடி வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் ஒரு பாதுகாப்பையும் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.